Hello friends, welcome to newstamilonline. நம்மளோட டெய்லி லைஃப்பில் ரன் ஆகிறதுக்கான ஒரு மிகப்பெரிய பங்கு பணத்துக்கு இருக்குது. இந்த ரூபாய் நோட்டுகள் கிடைக்கிறதுக்காக தான் இந்த உலகமே இயங்கிக்கிட்டு இருக்கு. இப்படிப்பட்ட ரூபாய் நோட்டுகள் நம்ம கைகளில் கிடைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ரூபாய் நோட்டுகளை தயார் செய்ய என்ன ப்ராசஸ் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த உலகத்துல ஒரு டைம் கூட சாப்பாடு கிடைக்காம கஷ்டப்படுற மக்களும் இருக்காங்க. அதே மாதிரி சொந்த வீடு இல்லாம, பிஸ்னஸ் பண்றதுக்கு காசு இல்லாம, கடன் தொல்லை, இப்படி பணத்துக்காக கஷ்டப்படுறவங்களோட எண்ணிக்கை அதிகமாகவே இருக்கு. இவங்களுக்கெல்லாம் உதவி பண்ற மாதிரி அதிக பணம் அச்சடிச்சு கஷ்டப்படுற மக்களுக்கு கொடுத்தா ஏழ்மையை ஒழிச்சிடலாம். ஆனாலும் நம்ம அரசாங்கம் ஏன் நிறைய பணத்தை அச்சடிக்கிறது இல்லை? இந்த வீடியோல பணம் எப்படி அச்சிடுறாங்க, அதிக பணத்தை அச்சிட்டா சட்டப்படி என்ன பிரச்சனை வரும்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் வேர்ல்டு ஃபுல்லா நடக்கிற எல்லா விஷயங்களையுமே தெரிஞ்சுக்க முடியும். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காகவும் யூஸ்ஃபுல்லாகவும் இருக்க போகுது. இப்போ நாம வீடியோக்குள்ளாடி போகலாம். நம்ம நாட்டில் பணம் அச்சடிக்கிற அதிகாரம் RBI கிட்ட மட்டும்தான் இருக்கு. இப்ப வரைக்கும் RBI தவிர வேற எந்த பேங்குக்கும் பணம் அச்சடிக்க முடியாது. இந்தியால மொத்தம் 4 இடங்கள்ல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகள் அச்சிடப்படுது. மகாராஷ்டிரால இருக்கிற நாசிக், கர்நாடகால இருக்கிற மைசூர், மத்திய பிரதேசத்துல இருக்கிற தேவாஸ் மற்றும் மேற்கு வங்கத்துல இருக்கிற சால்பூம். இந்த 4 இடங்கள்ல மட்டும்தான் ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுது. ரூபாய் அச்சடிக்கிற இந்த வங்கிகள்ல பாதுகாப்பு ரொம்ப அதிகமா இருக்கும். ரூபாய் நோட்டுகளை அச்சடிக்க முதல்ல நோட்டுக்கு தேவையான பேப்பரை தயார் பண்றாங்க. இந்த பேப்பர் செய்ய ஹை குவாலிட்டி காட்டன் மற்றும் லெனின் ஃபைபர் பயன்படுத்தப்படுது. 70% காட்டன்லையும் 30% லெனின் ஃபைபர்லையும் குறிப்பிட்ட நேரத்துல தண்ணீர்ல ஊற வைக்கப்படுது. அப்புறமா பிரஸ்ஸோட உதவியால இந்த கலவை அழுத்தம் கொடுக்கப்பட்டு ஒரு சொட்டு தண்ணீர் கூட இல்லாம பேப்பரா வெளியே வருது. அடுத்ததா இந்த காட்டன் பேப்பர் பேப்பர் கட்டிங் மெஷினுக்கு அனுப்பப்பட்டு அச்சடிக்க தேவையான சைஸ்ல பேப்பர் பண்டிலா மாற்றப்படுது. ஆனா இந்த பேப்பர் நம்ம நாட்டில் உற்பத்தி பண்ணப்படுறது கிடையாது. இத ஜெர்மனி மற்றும் ஜப்பான் மாதிரியான நாடுகள் கிட்ட இருந்து இறக்குமதி பண்ணி தான் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அச்சடிக்கிற ப்ராசஸ்ல முதல் வேலை செக்யூரிட்டி த்ரெட்ஸை சேர்க்கிறது. செக்யூரிட்டி த்ரெட்ஸ்னா ரூபாய் நோட்டில் இருக்கிற இந்த பளபளப்பான ஸ்ட்ரிப். இது 50 ரூபாய் வர சில்வர் கலர்லையும் 200 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகளில் பச்சை நிறத்திலையும் இருக்கு. இதுல RBI மற்றும் பாரத்துங்கிற வார்த்தைகள் குறிக்கப்பட்டிருக்கு. நார்மலாக பார்க்கும்போது இடைவெளி விட்டு கோடுகள் இருக்கிற மாதிரி இருந்தாலும் வெளிச்சத்துக்கு முன்னாடி வச்சு பார்க்கும்போது இது பேப்பருக்குள்ள முழு நோட்டோட இருக்கிறது தெரியும். செக்யூரிட்டி த்ரெட்ஸ் கிட்ட கொடுத்த அப்புறம் நோட்டுகளில் மறைமுகமாக இருக்கிற காந்தி தாத்தா வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்றாங்க. இந்த வாட்டர் மார்க்கை பிரிண்ட் பண்ண அப்புறமா பிரிண்ட் சரியான இடத்துல பிரிண்ட் ஆகியிருக்கான்னு செக் பண்றாங்க. அடுத்ததா ரூபாய் நோட்டை கலர் பிரிண்டுக்காக ரெடி பண்றாங்க. நோட்டை அச்சடிக்கிறதுல இது ரொம்ப முக்கியமான பகுதி. நோட்டோட கலர் கொஞ்சம் மாறி போனாலும் அவ்வளவு நேரம் பண்ண வேலையும் பணமும் வீணா போயிடும். இதனால ரொம்ப கவனமா சரியான அளவோட கலரை யூஸ் பண்றாங்க. இந்த நோட்டுகளை பிரிண்ட் பண்ண பயன்படுத்த கலர் இங்கையும் உள்நாட்டு தயாரிப்பு கிடையாது. இந்த இங்க சுவிட்சர்லாந்துல இருந்து இறக்குமதி பண்ணி பயன்படுத்துறாங்க. கலர் பிரிண்டிங் முடிஞ்சதும் பிரிண்டிங் வேலைகள் எல்லாம் முடியுது. ஆனாலும் நோட் ரெடியாக இன்னும் வேலைகள் இருக்கும். பிரிண்டிங் வேலை முடிஞ்சதும் செக்கிங் தொடங்குது. எல்லா நோட்டுமே சரியா பிரிண்ட் ஆகி இருக்கான்னு தெரியறதுக்காக செக் பண்றாங்க. இந்த மொத்த ப்ராசஸையும் குவாலிட்டி இன்ஸ்பெக்டரும் கிராபிக்ஸ் டிசைனரும் சேர்ந்து பண்றாங்க. நோட்ல இருக்கிற ஒவ்வொரு சின்ன சின்ன டீட்டெயில்ஸும் சரியான இடத்துல இருக்குதான்னு தெரிய செக் பண்றாங்க. இவங்க செக் பண்ணி முடிஞ்ச அப்புறமா சிறப்பு அதிகாரிகள் சிலர் மறுபடியும் ரீசெக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் 200 மற்றும் 500 ரூபாய் நோட்டுகள்ல எமரால்டு கலர்ல 200 மற்றும் 500ன்னு எண்களை பிரிண்ட் பண்றாங்க. இந்த கலரிங் இதுக்காகவே தனித்துவமா தயாரிக்கப்படுது. இதை டூப்ளிகேட் பண்றது கஷ்டம்னு சொல்றாங்க. இதனால கள்ள நோட்டு அடிக்கிறது தடுக்கப்படும்னு சொல்றாங்க. அப்படியே கள்ள நோட்டு அச்சடிச்சாலும் அதை ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். ஏன்னா ஒரிஜினல் 200 மற்றும் 500 நோட்டுகள்ல இருக்கிற இந்த எமரால்டு பிரிண்ட் கள்ள நோட்டுகள்ல இருக்கிற பிரிண்டை விட ஷைனிங் அதிகமாக இருக்கும். இதை பிரிண்ட் பண்றதுக்கு அப்புறமா அதோட குவாலிட்டி மற்றும் பிளேஸ்மெண்ட்டையும் சரியா இருக்கான்னு கவனமா செக் பண்றாங்க. இந்த ப்ராசஸ் முடிஞ்சதும் நோட்ல சீரியல் நம்பர் பிரிண்ட் பண்றாங்க. ஒவ்வொரு நோட்டுக்கும் தனித்தனி சீரியல் நம்பர் கொடுக்கப்படுது. இது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இது தவிர ரூபாய் நோட்டுகள்ல பயன்படுத்தப்படுற ஃபைபர்ல இருந்து இங்கு வரைக்கும் பெரும்பாலும் யூபி லைட்ஸோட ரியாக்ட் ஆகிற மெட்டீரியலாக தான் இருக்கும். இதனால ஒரிஜினல் ரூபாய் நோட்டை யூபி லைட்ல பார்க்கும்போது மற்ற நோட்டுகளையும் யூபி லைட்டோட ரியாக்ட் பண்ண அம்சங்கள் நிறையவே இருக்கும். இந்த ரியாக்ஷனை ஒரு கள்ள நோட்டில் எடுத்துட்டு வர்றது ரொம்பவே கடினம். அச்சிட்ட ரூபாய் நோட்டுகள் யூபி லைட் செக்கிங்கும் முடிஞ்ச அப்புறமா கட்டிங்க்கு அனுப்பப்படுது. ரூபாய் நோட்டுகள் அச்சடிக்கப்படுற வேலை கட்டிங் கூட ரொம்ப ரொம்ப முக்கியமான வேலை தான். கட்டிங்கில் வர்ற சின்ன பிரச்சனை கூட மொத்த பிரிண்டிங் ப்ராசஸையும் கெடுத்து விட்டுரும். கட்டிங் முடிஞ்ச நோட்டுகளை 100 எண்ணிக்கையில் கட்டப்பட்டு சீல் பண்ணப்படுது. சீல் பண்ணப்பட்ட 10 கட்டுகள் ஒன்னா பேக் பண்ணப்பட்டு RBIக்கு அனுப்பப்படுது. இந்த பணம் RBIல இருந்து வங்கிகளுக்கு அனுப்பப்பட்டு நம்ம கைகளுக்கு கிடைக்குது. பிரிண்டிங் தவிர கண்ணுக்கு தெரியாத பல செக்யூரிட்டி டீட்டெயிலை ரூபாய் நோட்டுகளை இணைக்கிறாங்க. அதுல சில டீட்டெயில்ஸை மேக்னிஃபையிங் கிளாஸஸ்ல மட்டும்தான் பார்க்க முடியும். இன்னும் சில டீட்டெயில்ஸை மைக்ரோஸ்கோப் உதவியால் மட்டும்தான் பார்க்க முடியும். இது எல்லாமே கள்ள நோட்டு அடிக்கிறத இன்னும் கஷ்டமாக்க பண்ணக்கூடிய விஷயம். மனித வாழ்க்கைக்கு பணம் ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். காலையில் எழும்புனதுல இருந்து நைட் தூங்க போகிறது வரைக்கும் இந்த பணத்துக்காக தான் நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோம். அப்படி நமக்கு தேவையான இந்த பணத்தை அதிகமாக அச்சடித்து நம்ம எல்லாருக்கும் பிரித்து தந்தா நம்ம கஷ்டம் எல்லாமே தீரும் அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா அப்படி பண்ணா என்ன ஆகும்? இந்த கேள்விக்கு சிம்பாபே ஒரு சரியான பதில் கொடுத்திருக்காங்க. தென்னாப்பிரிக்க நாடான சிம்பாபேக்கு 1980ல பிரிட்டிஷ் கிட்ட இருந்து சுதந்திரம் கிடைச்சது. ஆனா பெரும்பாலான விவசாய நிலங்கள் வெளிநாடுகள்ல இருந்து சிம்பாபேல குடியேறினாங்க. இதனால அந்த நாட்டு மக்கள் விவசாயம் பண்ண நிலமே இல்லாம இருந்தது. அப்ப சிம்பாபே அரசாங்கம் வெளிநாட்டவர்கிட்ட இருந்து பணம் கொடுத்தும் வலுக்கட்டாயமாகவும் நிலங்களை எடுத்து நாட்டு மக்கள் கிட்ட கொடுத்தாங்க. அடுத்த 30 ஆண்டுகள்ல 85% நிலம் சொந்த நாட்டு மக்கள் கிட்ட வந்திருக்கு. இருந்தாலும் மொத்த நாட்டுக்குமே உணவு உற்பத்தி பண்ண புதிய உரிமையாளர்களுக்கு போதுமான அறிவு இல்லாததுனால அவங்க குடும்பங்களுக்கு மட்டுமே உணவை உற்பத்தி பண்ணாங்க. 2000 முதல் 2010 காலகட்டங்களில் உணவு உற்பத்தி 60% குறைஞ்சதால பெரிய பொருளாதார சிக்கல் வந்தது. பெரிய பெரிய எக்ஸ்போர்ட்டிங் கம்பெனிகள் இழுத்து மூடிக்கிட்டு போனாங்க. லோன் வாங்க பயன்படுத்தப்பட்ட நிலங்களோட வேல்யூ குறைஞ்சதால வங்கிகள் திவாலாக தொடங்கிருச்சு. இந்த நிலைமைய சமாளிக்க அரசாங்கம் கிட்ட பணம் இல்லாததால அவங்க நிறைய பணத்தை அச்சடிக்க தொடங்கினாங்க. ஆனா அடிச்ச பணத்துக்கு இணையா உற்பத்தி இல்லாததால பொருட்களோட விலை அதிகமாக தொடங்குச்சு. அதை சமாளிக்க இன்னும் பணத்தை பிரிண்ட் பண்ணதால பணவீக்கம் வந்திருக்கு. எந்த அளவுக்குன்னா 2009 ஒரு பாக்கெட் பிரெட் வாங்க 500 மில்லியன் சிம்பாப்வே டாலர் கொடுக்க வேண்டியிருந்தது. அதோட இந்த விலை நாளுக்கு நாள் 2 மடங்கு அதிகமாகிக்கிட்டே இருந்தது. இதனால மக்கள் அவங்க கிட்ட இருந்த பணத்தை உடனடியா செலவு பண்ண தொடங்கினாங்க. ஏன்னா நாளைக்கு வரைக்கும் அந்த பணத்தை கையில வச்சிருந்தா பொருட்களோட விலை 2 மடங்கா அதிகமாகிடும். அதனால இருக்கிற பணம் பத்தாது. இதன் காரணமா பிஸ்னஸ் பண்றவங்க இன்னும் அதிகமா விலையை ஏத்துனாங்க. அரசாங்கத்தாலையும் எந்த உதவியும் பண்ண முடியல. அரசாங்கம் அதிக மதிப்புள்ள பணத்தை அறிமுகப்படுத்தினாங்க. ஒரு கட்டத்துல 100 ட்ரில்லியன் சிம்பாப்வே டாலர் நோட்டை கூட புழக்கத்துக்கு அனுப்பியிருக்காங்க. ஆனா இது எதுவுமே கை கொடுக்காததால விலை ஏற்றத்தை தடை பண்றாங்க. ஆனா இது ஒரு தீர்வு கிடையாது. இந்த பண வீக்கத்துக்கு தீர்வு காண ஒரு வித்தியாசமான யுக்தியை கையாண்டாங்க. அதுக்கு பேரு தான் ரெடி நாமினேட்டிங். அதாவது பெரிய மதிப்புள்ள நோட்டை சுருக்கி சின்ன மதிப்புல கொடுக்கறது. அதாவது 100 பைசாவை சேர்த்து 1 ரூபான்னு மாத்தின மாதிரி ட்ரில்லியன் மதிப்புக்காக சீரோக்களை குறைச்சு சின்ன மதிப்பு நோட்டை அச்சடிச்சாங்க. இதே யுக்தியை தான் 1920களில் ஜெர்மனி கையாண்டு பெரிய பணவீக்கம்ல இருந்து வெளியே வந்தாங்க. ஆனால் ஜெர்மனிக்கு அவங்க பிரிண்ட் பண்ண பணத்துக்கு இணையான நிலங்கள், ட்ரேட், காமர்ஸ் மற்றும் பேங்க் இண்டஸ்ட்ரி பாண்டிங்னு பல சொத்துக்கள் இருந்தது. ஆனால் சிம்பாபேக்கு அது எதுவுமே இல்லாமல் சொதப்பல்ல முடிஞ்சுது. கடைசியா அச்சடிச்ச எந்த பணமும் செல்லாது அப்படின்னு அறிவிச்ச மற்ற நாடுகளோட கரன்சிக்கு மக்கள் மாற சொல்லிட்டாங்க. இந்த ஐடியா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. யூஎஸ் டாலரை முதன்மையா வச்சு இன்னும் சில நாடுகளோட கரன்சியையும் மக்கள் பயன்படுத்த தொடங்கினாங்க. 2018 ஆனுவல் Inflation 48% குறைஞ்சிருக்கு. ஆனா சொந்தமா பணம் இல்லைன்னு வருத்தப்பட்ட அரசாங்கம் 2019 RTGSன்னு புதிய மொபைல் பேங்கிங் முறையை தொடங்குறாங்க. இது சரியாக இருந்த பொருளாதாரத்தை மறுபடியும் பாதாளத்துக்கு தள்ளி இருக்கு. பணவீக்கம் 500% அதிகமாகி இருக்கு. இன்னைக்கு வரைக்கும் அங்க 80% பண பரிமாற்றம் யூஎஸ் டாலர்ல தான் நடக்குது. உற்பத்திக்கு அதிகமா பணத்தை பிரிண்ட் பண்ணா பணவீக்கம் அதிகமாகி நாடே திவாலாகிற நிலைமைக்கு கூட போகலாம். இதுக்கு உதாரணம் தான் சிம்பாப்வே. இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.